Namo Ramana. Krishna San channel subscribers, viewers எல்லாருக்கும் happy new year two thousand twenty five இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் நமக்கு ஆயுள் ஆரோக்கியத்தையும் மனசில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அன்பையும் வளமான வாழ்க்கையையும் சகல சௌபாகியங்களையும் கொடுக்கட்டும். எல்லாருக்கும் தொழில் அபிவிருத்தி ஏற்படட்டும். அவாவா மனசில் நினச்சின்னு இருக்கிற காரியங்கள் வெற்றி அடையட்டும். நமக்கு குரு பக்தியும் ரமண பக்தி அருணாச்சல பக்தி மேன்மேலும் ஓங்கட்டும். அருணாச்சல நாமத்து மேலேயும் ரமண நாமத்து மேலேயும் நமக்கு ருச்சி ஏற்படட்டும். நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற கடமைகளை பண்ணிகிட்டே நமக்கு இந்த ஆத்ம சாட்சாத்காரத்து மேலே ஒரு ருச்சி ஏற்பட்டு நம்மளுடைய ஆத்ம லாபமும் இந்த உலகத்தில் இம்மையிலையும் மறுமையிலையும் சௌபாகியங்கள் அடையிறதுக்கு எல்லாம் வல்ல அருணாச்சலனை பிரார்த்திப்போம். நமக்கு வந்து எல்லா நாளும் கிரி பிரதட்சணம் தான் மனசில் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம அருணாச்சலத்தை மறக்கவே கூடாது. ஒவ்வொரு நாளுமே புது நாள் தான். அந்த ஒரு நினப்போட பாஸ்ட்லேயும் ஃப்யூச்சர்லேயும் வாழ்ந்துட்டு இருக்காமல் நம்ம ரமண பகவான் சொன்ன மாதிரி அந்த ப்ரெசண்ட்டில் நம்ம இருக்கிறதுக்கு அப்பா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டோம். இந்த நியூ இயரில் நான் ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறேன். என்னன்னாக்க, நம்மளோட குரு நாமமும் அந்த ரூபமும் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வசந்தி சக்தி வாய்ந்தது. அது அதை வந்து நம்ம டெய்லி ரிப்பீட் பண்ணாலே நமக்கு வந்து பல அனுகிரகம் கிடைக்கிறது. குரு வந்து பேசுகிறார். நம்ம வந்து நினச்சிக்கிறோன்னா நம்மளோட மைண்டில் தான் ஒரு ஃபார்ம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, ஒரு ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்ச ஞானியோட நாமரூபத்தை டேவிட் காட்மன் கூட சொல்லுவார். நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்க நம்மளுக்கு வந்து அந்த ஆத்மா வந்து அனுகிரகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த செல்ஃபே நமக்கு அனுகிரகம், பிரம்மமே வந்து அந்த ரூபத்தில் அனுகிரகம் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கார். இதோட பிரத்யட்சமாக இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணானந்தா அப்படின்னு பிற்காலத்தில் பின்னவாசல் பெரியவா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சதாசிவ பிரம்மேந்திரா அவர் காலத்தில் இல்லை. சதாசிவ பிரம்மேந்திரால் மோட்சம் அடைஞ்சு அவர் ஞானியாக இருந்தார். அவர் பரம ஞானி, ஜீவன் முக்தர், மோட்சம் அடையிறதுக்கு இல்லை, ஜீவன் முக்தர் அவர். அந்த ஜீவன் முக்தர் மகாசமாதி ஆகி பல வருஷங்கள் கழித்து, ஒரு நூறு இரநூறு வருஷங்கள் கழித்து சமீபமாக டுவெண்ட்டியத் செஞ்சுரியில் இந்த ராமகிருஷ்ணானந்தா பிறந்தார். அவரை சதாசிவ பிரம்மேந்திரால மானசீக குருவாக இவர் ஏற்றுண்டார். குருவோட நாம ஜபத்தை சொல்லிகிட்டே இருந்தார், குருவை தியானம் பண்ணிகிட்டே இருந்தார். அதனால அப்போ வந்து அந்த சிஷ்யனுக்கு வந்து அந்த குரு மந்திரோபதேசமே கனவுல வந்து பண்ணி வச்சார். அதே மாதிரியே வந்து பிற்காலத்தில் வந்து அந்த சீடன் கூ கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி அந்த மரகதம்மாள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஆண்டவன் பிச்சை, அவளோட சரீரத்துக்குள்ளே இவர் இவர் பிரவேசித்து அந்த ஜென்மாவையும் அவர் கழித்து மோட்சத்தை தன்னோட சீடனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ அவ்வளோ மகிமை இருக்குது குருவோட நாமரூபத்துக்கு. அதனால் நம்ம என்றைக்குமே ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய இந்த நாமத்தை யார் சொன்னால் நமக்கு வந்து இந்த மந்திரம், இந்த மந்திரம் துவாதசாட்சரி மந்திரமாக தான் இதுவும் இருக்குது. இதை யார் கண்டுபிடிச்சார்னா டி கே சுந்தரேசையர் கண்டுபிடிச்சு, அவர் வந்து சும்மா ஏதோ எட்டு கட்டி எல்லாருக்கும் சொன்னதுன்னு இல்லாமல் இமீடியட்டாக இந்த மந்திரம் எனக்கு இப்படி தோணிருக்குன்னு சொல்லி பகவான்கிட்ட போய் அந்த மந்திரத்தை காமிச்சு பகவான் அதுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார். அதனால நமக்கு ரெண்டு மந்திரம் ரொம்ப மூச்சு, உயிர் மூச்சு. அருணாச்சல சிவ பகவான் நமக்கு உ- உபதேசம் பண்ண ஞான பஞ்சாட்சரி அருணாச்சல சிவ. இந்த ம், அஹ், குருநாமம் குருமந்திரம் வந்து ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இது ரெண்டுத்தையும் நம்ம சொல்லி நம்ம குரு தியானத்தையும் அருணாச்சல தியானத்தையும் பண்ணி மேன்மேலும் ஸ்ரேயஸ் அடைவோம். இந்த தடவை நான் வந்து எந்த கேலண்டரும் ரமணாசிரம கேலண்டர்லாம் ஆர்டர் பண்ணலை. இங்கே மனசில் நினச்சிட்டே இருக்கேன். டைம் ஏது தேர்ட்டி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எல்லாம் மனசுலேயே நினச்சிக்கோன்னு ரமணர் சொல்கிற மாதிரி இருக்கு. ஷுவர்லி அது டைம்லெஸ் தான். அந்த பரம்பொருளை நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். ரெண்டாவது நான் இதையும் சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். எப்படி இருக்குமோ என்னமோ தெரில. அதாவது நான்லாம் பேசுகிறேனே தவிர பேசுகிறத ஃபாலோ பண்ணுறேனா அப்படின்னாக்க கிடையாது. ஓகேயா? அதனால் இது ஒரு ஏட்டு சுரக்கா, இது கறிக்கு உதவாது. என்னோடையே இருக்கிற வாளுக்கு, என்ன நன்னா தெரிஞ்ச வாளுக்கு தான் தெரியும் என்ன நான் எவ்வளோ கோவப்படுவேன், அஹ் எனக்கு என்னென்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து அஹ், ஒரு சத்சங்கத்துக்கு, நமக்கே நம்ம சத்சங்கத்துக்கு நம்ம சொல்லிக்கிறது. அதில் யாராவது பயன்பெற்று அதே லைக் மைண்டட் டிவோட்டிஸ் நம்ம சேர்ந்து நாமம் பண்ணணும், நாமத்தை சொல்லணும், ஆத்ம விசாரம் பண்ணணும், ரமண நாமத்தை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறது தானே தவிர ஒன்றும் பெருசாக ஸ்பெஷல்லாம் இல்லை. உங்களெல்லாம் விட பல மடங்கு கீழே தான் நான் இருக்கேன். அம், ரமணர் தான் சத்கதி கொடுக்கணும். அப்பா அனுகிரகம் பண்ணட்டும். வேறு எதுவும் எனக்கு சொல்ல தெரில. அப்பர் திருவடிகளே சரணம், சுந்தரர் திருவடிகளே சரணம், திருஞான சம்பந்த திருவடிகளே சரணம், மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். திருவடியே தஞ்சம். ஆஹ், உள் இது திருமந்திரத்தில் வரும், ஆஹ், திருவடியே தஞ்சம் உள் தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவடியை வந்து நம்ம வந்து இறுக்கி பிடிச்சிப்போம். ஆஹ், தஞ்சமடைந்தவனே தஞ்சம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துலையும் சொல்லுவாள். அதனால் திருவடியே தஞ்சம் உள் தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி குருவோட திருவடியை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு சொல்லி கடை தேறுவோம். அருணாச்சலா ரமோ நம ரமணா, அருணாச்சலா நமோ ரமணா.